எடுத்த காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறன் பெற்ற ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, புதன் நீச்சமும் உச்சமும் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது கன்னிராசி. அதனால கன்னிராசி அன்பர்கள் வேகத்தோட விவேகமாக செயல்படக்கூடியவங்க. இயற்கையாகவே இவங்க கிட்ட அந்த நல்ல பண்பு இருக்கும். அதே மாதிரி ரொம்ப புத்திசாலிங்க. செய்கிற தொழில்லையும் ஆகட்டும் வேலையிலையும் ஆகட்டும் ரொம்ப நிதானமாக ரொம்ப திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னிராசி. இவங்க கடினமான உழைப்பாளிகள். எளிதில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் இவங்களுக்கு சேரும். நட்பு வட்டாரம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். நிறைய சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு திறன் பெற்ற ராசி இந்த கன்னி ராசி. நிறைய சாதுர்த்தியமான பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் இவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா இவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற தொழிலாகட்டும், செய்கிற வியாபாரமாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, நல்ல ஒரு யோகம் இதெல்லாம் உங்களை தேடி வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இது வந்து நாங்கள் இது வரைக்கும் சொன்னது வந்து ஒரு பொதுவான பலன்கள். பொதுவாகவே இந்த கன்னிராசி அன்பர்கிட்ட இந்த இயல்பான குணங்கள் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்கும். சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசி ஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் கேது. இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கிறதுனால என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா ராசியில் செவ்வாய் இருக்கிறார், அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பழைய பகை, எதிரிகளுடைய தொல்லை இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம்.
இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீண் தகராறு, தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. ஏன்னா கேதுவோட பிடியில் கடந்த ஓராண்டு காலமாக படாத பாடு, படாத பிரச்சனை, நிறைய கஷ்டங்கள், நிறைய அவப்பேறுகள், நிறைய கெட்ட பேறுகள்லாம் வாங்கியிருப்பீங்க. ஆனால் வருகின்ற நாட்களில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. கவலைப்பட்ட காலமெல்லாம் மறைஞ்சு போக போகுது அப்படின்னு சொல்லலாம். எதையுமே துணிச்சலாக தன்னம்பிக்கையாக அந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், தேவையில்லாத இடர்பாடுகள், வேலை பளு இதெல்லாமே கொஞ்சம் குறையும். எடுக்கிற காரியம் எல்லாமே இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எண்ணப்படி இந்த காலகட்டத்தில் படிப்படியாக நீங்கள் செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில், வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலான லாபம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த மன வருத்தம், உறவுகளால் இருந்த இடர்பாடுகள், சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பில்லாமல் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நடக்கும். பெண்கள் எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் உங்களுடைய துணிச்சலுக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையும் துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா துரோகத்தால் துவண்டு போன நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய முன்னோர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப வெற்றியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய இடர்பாடுகள், கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால நிறைய கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. குடும்பத்தை மத்தியிலையும் உறவுகள் மத்தியிலையும் நிறைய இடர்பாடுகளை கடந்த நாட்களில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த நிலை எல்லாமே மாறி உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பகை பாராட்டிகிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மறக்காமல் இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் நீங்கள் வழிபடுங்க.
அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையரோட ஆசி இந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய தாய் தந்தையாருக்கிட்ட இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப மன உறுதியோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மாணவர்களுக்கு போட்டி கொஞ்சம் குறையும். எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த கன்னிராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் மூலிமா ஏதாவது பாராட்டு, மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பேச்சு சாதுர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, உங்களுடைய ராசியில் செவ்வாய் இருக்கிறது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அப்படி இடர்பாடுகள் வந்தால் கூட மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பெரிய புகழ்ச்சியோ பெரிய இகழ்ச்சியோ எதுவுமே இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகம் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் கொஞ்சம் ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதனால் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சகோதரர் அல்லது சகோதரியால் ஏதாவது வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அண்டை அயலாருக்கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு, தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே நீங்கி வருகின்ற நாட்களில் நல்ல உற்சாகமாக செயல்படுவீங்க. பிள்ளைங்க மூலியமாக இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி பிள்ளைங்க கிட்ட ரொம்ப மகிழ்வாக மனமிட்டு பேசுவீங்க. இந்த காலகட்டத்தில் அதிக பாசமாகவும் அன்பாகவும் குழந்தைங்கிட்ட செயல்படுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் இந்த காலகட்டத்தில் தரும். அதே மாதிரி பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தந்தையார்கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்பு இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்பு எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். வருங்கால முன்னேற்றத்தை கருதி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒரு சில விஷயத்தில் முயற்சி பண்ணுவீங்க. அது எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பயணங்கள் மூலிமா ஏதாவது ஆதாயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேகத்தை விட கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருந்தீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அவரோடு கூட உங்களுடைய குலதெய்வ ஆசையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆசையும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.